நான் இன்னைக்கு கிறிஸ்மஸ் கேக் பண்ண போகிறேன். எல்லாருக்கும் வந்து மெர்ரி கிறிஸ்மஸ். இன்னைக்கு வந்து அதுக்கு என்னெல்லாம் வேணுங்கிறத நான் காமிக்கிறேன். நான் இப்போ வந்து நான் கேக் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வேணும்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து மைதா மாவு, செர்ரி, சர்க்கரை, பேக்கிங் பவுடர், அன்சால்டட் பட்டர், ஏலக்காய், கிராம்பு, கிஸ்மிஸ், முந்திரி பருப்பு, உப்பு, தயிர், எண்ணெய், பேக்கிங் சோடா, ஆரஞ்சு, சின்னமன். அடுப்பு பற்ற வச்சாச்சு. ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ வந்து அரை கப்பு சுகர் வந்து போடுறேன் நான். இதை வந்து கிண்ட வேண்டாம், அது கொஞ்சம் நேரம் ஆகட்டும், அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம். இது 1/4 கப்பு வந்து சர்க்கரை போடுறேன். அதுக்கப்புறம் அதோட ஒரே ஒரு ஸ்டிக்கு சின்னமன் பட்டை, 2 கிராம்பு, அதுக்கப்புறம் வந்து 1/4 டீஸ்பூன் வந்து ஏலக்காய் பவுடர். நல்லா பவுடர் பண்ணிக்கணும். நான் கடாய் வச்சுருக்கேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு இந்த பட்டர், கொஞ்சமாக பட்டர் போட்டுக்கணும். பட்டர் கொஞ்சம் மெல்ட் ஆனதுக்கப்புறம் இந்த இது இருக்க கிஸ்மிஸ், 1/3 கப்பு கிஸ்மிஸை வந்து இப்போ வந்து இந்த பட்டரில் போட போகிறேன். கொஞ்சம் காயட்டும் வந்து. இப்போ வந்து போடுறேன் நான் கிஸ்மிஸ் போடுறேன் நான் 1/3 கப்பு. அரை கப்பு இப்போ வந்து இதில் நான் தண்ணி விட போகிறேன். இது வந்து இது கொதிக்கட்டும். இப்போ சீனி வந்து இன்னொரு அடுப்பில் வச்சுருக்கேன். அது வந்து நல்லா இதை கொஞ்சம் பாகு மாதிரி ஆயின்னு இருக்கு. நான் வந்து இப்போ வந்து 1/4 கப்பு வந்து தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விடுறேன் நான். சுகர் சிரப் வந்து இருக்கட்டும், அது கொஞ்சம் டைம் ஆகும். அதனால நம்ம அதுக்குள்ளேயே இப்போ நம்ம வந்து பேஸை வந்து ரெடி பண்ணலாம். வந்து கேக்குக்கு பேஸ் ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து 1/4 கப்பு வந்து நான் தயிர் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு தயிரை விட போகிறேன் நான். தயிருக்கு அப்புறம் அதே மாதிரி 1/4 கப்பு வந்து குக்கிங் ஆயில் அதை வந்து விட போகிறேன் நான். சின்னமன் சுகர் அரைச்சிருக்கோம் இல்லையா, இப்போ அதை வந்து கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி இந்த மாவு இதோட போடணும், தயிரோட போடணும். எல்லாம் மிக்ஸ் பண்ண போகிறோம் நம்ம. சர்க்கரை, எண்ணெய், தயிர். இப்போ வந்து 1/4 கப்பு வந்து முந்திரி பருப்பு போட போகிறேன் நான். அதே மாதிரி 1/4 கப்பு வந்து கிஸ்மிஸ்.
அடுத்தது வந்து 3/4 கப்பு வந்து மைதா மாவு போட போகிறேன். வந்து ஹாஃப் டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அப்புறம் 1/4 வந்து பேக்கிங் சோடா. இப்போ வந்து விஸ்கால நல்லா கலக்கணும். கிண்டியாச்சு. இப்போ வந்து நான் சுகர் சிரப் பண்ணி வச்சுருக்கேன் பற்றியில, அதை வந்து இப்போ இதில் விட போகிறேன். நான் விட்டுட்டு விஸ்கால நல்லா கிண்ட வேண்டியது, கலக்க வேண்டியது. நெக்ஸ்ட்டு வந்து ஆரஞ்சோட தோலை வந்து நல்லா கிரேட் பண்ணி ஒரு ஹாஃப் டீஸ்பூன் இதில் போட போகிறேன். அதுக்கப்புறம் செரி இருக்குது, இந்த செரியை வந்து போட போகிறேன் நான். இப்போ எல்லாத்தையும் கலக்கணும். வந்து நான் வந்து ஒரு கிளாஸ் பவுலில் வந்து நல்லா பட்டரை தடவி வச்சுருக்கேன். இப்போ எல்லாம் நம்ம பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த இதை வந்து இந்த பவுலில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். இப்போ மைக்ரோ அவனில் வந்து 180 டிகிரி வச்சுருக்கேன். நான் வந்து இந்த இதை வந்து 2 கிளாஸ் பவுலில் மாற்றிருக்கேன். ஏன்னா பேக்கிங் பவுடர் பேக்கிங் சோடாலாம் போட்டதுனால அது மேலே வர வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் 2 பவுலில் நான் மாற்றி வச்சுருக்கேன். நான் இப்போ வந்து நான் அதை மைக்ரோ அவனில் வைக்க போகிறேன். நான் மினிட்ஸ் ஆகும் இது பேக் ஆகிறதுக்கு. பேக் ஆனதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். நான்
இதை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Tata, bye bye.